நண்பா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம போன வீடியோல சொல்லியிருப்போம் கன்ஃபார்மா ஃப்ரீ ஃபயர் இந்தியா பத்தொம்போதாம் தேதி எல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருப்போம். என்ன ப்ரோ நீங்க சொல்றது உண்மைதானா, நம்பலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பதினெட்டு பதினேழுங்க. என்னால் கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாம் தேதி இன்னைக்கு தான் சொல்ல முடியாது, கூடிய சீக்கிரம் நான் சொல்கிற அப்டேட்டில். ஆனால் பதினெட்டு பத்தொம்போது இது ரெண்டு டேட்டில் கண்டிப்பாக வந்துடும் ஃப்ரீ ஃபயரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஈவெண்ட் எல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரவே வராது. ஏன்னா காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வந்த பிறகு உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக விளையாடும் போது டைம் அவுட் போட்டுடுறாங்க. லிமிட்டை நீ கிராஸ் பண்ணிட்டா இதுக்கு மேலே நீ விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி டைம் அவுட் போட்டுருவாங்க. சப்போஸ் ஃப்ரீ ஃபயர் இந்தியா வந்த உடனே அது மாதிரி டைம் அவுட் இருக்குமா இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் என்ன கேட்டிங்கன்னா இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். எனக்கும் பல வாட்டி இது மாதிரி வந்திருக்கு. நீ அதிக நேரம் விளையாட்ட இதுக்கு மேலே உன்னால் விளையாட முடியாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கரீனாக்கார ஒரு மெசேஜ் போட்டுருவான். இந்த மெசேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களால் விளையாடவே முடியாது. ஆனால் விபிஎன் ஆன் பண்ணீங்கன்னா நீங்கள் விளையாடலாம். விபிஎன் ஆன் பண்ணி கேம்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் விபிஎன் ஆஃப் பண்ணுறீங்க. ஏன்னா கேம்குள்ளே இருக்கும்போது நீங்கள் விபிஎன் ஆன்லேயே வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நெட்டு கிடைக்காம போயிடும். என்ன ப்ரோ விபிஎன் ஆன் பண்ணுறதால ஐடி போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா விபிஎன் ஆன் பண்ணி தான் இன்னமும் விளையாடிட்டு இருக்கேன். ஏன்னா கிராண்ட் மாஸ்டரெல்லாம் நம்ம புஷ் பண்ணணும்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக நீங்கள் விளையாடி விளையாடி தொடர்ந்து விளையாடினா மட்டும்தான் கிராண்ட் மாஸ்டர் உங்களால் இருக்க முடியும், போக முடியும். கரீனாக்கார சொல்கிற மாதிரி கொஞ்ச நேரம் விளையாண்டிங்கன்னா உங்களால் போக முடியுது. அடுத்து ஈவெண்ட்டு ஈவெண்ட்டெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ரீசெண்டாக விட்ட ஈவெண்ட்டை பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி தான் விட்டுருப்பான். பெருசாக எந்த ஈவெண்ட்டுமே விட்டுருக்க மாட்டான். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா வரும்போது ஈவெண்ட் நிறைய விடுவான், புதுசு புதுசாக விடுவான். கம்மி டைமண்டில் என்னெல்லாம் நம்மளால் வாங்க முடியுமோ அதெல்லாம் விடுவான். ஃப்ரீயாக நம்ம நிறைய எமௌண்ட் விடவும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கிஃப்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்டெல்லாம் நம்ம சென்ட் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விட்டே எனக்கு தெரிஞ்சு பல மாதம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லா ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மி அமௌண்ட்டுக்கு வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பா காட்டுற பாருங்க, ரீசெண்டாக இந்த ஈவெண்ட் எனக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் ஆஃபர் வந்துச்சு. இந்த ஈவெண்ட் வர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வர்த்தே கிடையாது நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டை நான் எடுக்கவே இல்லை. இந்த ஈவெண்ட்டில் கையே வைக்கல. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கை வச்சிடாதீங்க. அடுத்து முப்பது ரூபா ஆஃபரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ விடுவான். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா என்னைக்கே ஒரு முப்பது ரூபா ஆஃபர் விட்டுருப்பான். மேலே டைமிங் ஓடுது பாருங்க, ஆறு மணி நேரம். அது ஒரு முப்பது ரூபா ஆஃபர் தான். அந்த முப்பது ரூபா ஆஃபரெல்லாம் இப்போ எதுக்கு விட்றான்? அதை வாங்கி நீங்கள் உடனே இந்த சின்ன சின்ன ஈவெண்ட்டுக்கெல்லாம் செலவு பண்ணுறாதீங்க, வெயிட் பண்ணுங்க. ஃப்ரீ ஃபயர் இந்தியா விடும் போது கண்டிப்பாக நிறைய ஈவெண்ட் விடுவான். நீங்கள் இந்த முப்பது ரூபா ஆஃபரெல்லாம் இப்போ நீங்கள் சேர்த்து வச்சிருந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் அந்த முப்பது ரூபா ஆஃபரை நீங்கள் பண்ணி இப்போ டைமண்டை செலவு பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா வரும்போது முப்பது ரூபா ஆஃபரே விட மாட்டான். அதுக்கு தான் இப்போவே விட்றான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ஆஃபர் விட்டா நீங்கள் பண்ணி அந்த டைமண்டை சேர்த்து வைக்கிறது நல்லது. ஏன்னா நிறைய ஈவெண்ட் வரும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கம்மி டைமண்ட்லேயே நீங்கள் எடுக்கலாம். ரொம்ப ரேராக இருந்தது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா திருப்பி விட்றதால ரேரான ஐட்டம் கூட ரொம்ப கம்மி டைமண்டுக்கு எல்லாமே உள்ள எமௌண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கலெக்ஷன்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டுக்கு கூட வாய்ப்பு இருக்குது என்ன கேட்டால். ஸோ ஓகே நண்பா, இன்னைக்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் கன்ஃபார்ம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன உடனே அக்யூரேட்டாக நூறு சதவீதம் சொல்லிடுறேன். ஆனால் பதினெட்டு பத்தொம்போது இது ரெண்டு டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக எதனா ஒரு டேட்டில் ஃப்ரீ ஃபயர் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவாங்க நண்பா. அவ்வளோதான் நண்பா இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து அப்டேட் வீடியோலாம் போடுறோம், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள். தொடர்ந்து என்னென்ன அப்டேட்டு, என்னென்ன ஈவெண்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஃப்ரீயாக எடுக்கிறது, அதுக்கப்புறம் என்ன விஷயம் வருது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சொல்லிட்டு இருக்கோம். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நண்பா சொல்ல மறந்துட்டா, நிறைய பேர் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, ப்ரோ ஃப்ரீ ஃபயர் இந்தியா வந்தவுடனே பழைய ஐடி போயிடுமா ப்ரோ? நான் டாப் அப் பண்ணி வச்சிருப்பேன் அந்த ஐடி போயிடுமா? இல்லை நான் டாப் அப் பண்ண மாட்டேன், ரேங்க் மட்டும் விளையாடி லெவல் ஏற்றி வச்சிருப்பேன் அந்த ஐடி போயிடுமா, பழைய ஐடி போயிடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக போகாது நண்பா. அது மாதிரி நிறைய பேர் போட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. நான் அந்த கேள்வியே ஃபஸ்ட்டு தப்பு, அது மாதிரி கேள்வியே வரக்கூடாது. ஏன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா அப்படின்னு வந்து நேமை மட்டும் தான் மாற்றுறாங்க. இப்போது ஃப்ரீ ஃபயர் பேனா வந்து ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் வந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அதே தான், கான்செப்ட் எல்லாமே அதுதான், சின்ன சின்னதாக சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா நண்பா? மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நேம் தான் வேறையே தவிர அந்த அந்த உள்ள கேம் பிளே எதுவுமே மாறாது. அது உங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி ஐடியாலாம் போகாது நண்பா. ஸோ ஓகே நண்பா, இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி விட்டுருங்க. பாய் பாய் நண்பா.